வணக்கம் சொந்தங்களே. முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி உங்களோட பேசலாம் என்று நினைக்கின்றேன். இந்த இன்று ஆசிரியரும் மாணவர்களும் சந்திக்கின்ற உளவியல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது. அதில் சில விடயங்களை உங்களுக்கு முக்கியமாக சொல்லுகிறோம். என்னென்றால், சில நேரம் பிள்ளைகள் வந்து நன்றாக படிக்காத பிள்ளைகளாக இருப்பார்கள். உங்களுக்கு தெரியும், கற்றல்ல மூன்று விதமாக இருக்கு. மெல்ல கற்போர், விரைவாக கற்போர், அதிவிரைவாக கற்போர். இப்படி பல பிள்ளைகள் இருப்பது வழக்கம், அவர்களுடைய திறமை. இந்த ஆசிரியர் என்ன செய்வார் என்றால், சில பிள்ளைகளை அன்பாக அரவணைத்து போகலாம். சில பிள்ளைகள் அதற்கும் கேட்காதவர்களாக அல்லது கவனிக்காதவர்களாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் உருக்கி சொல்லக்கூடிய நிலைக்கு உருவாக்கலாம். அதாவது என்ன உருக்கி என்று என்ன, டீச்சர் உங்களோட நன்மைக்கு தானே செய்கிறான்றதை அதை உணர வேணும். அதாவது, ஓ, நீங்கள் நல்லா கட்டாயமாக செய்யணும், இது வீட்டு வேலைகளை எல்லாம் செய்து கொண்டு வராத பிள்ளைகளை பார்க்கும்போது ஆசிரியருக்கு கோபமாக வருகிறது. ஏனென்றால் ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 3 நாளே செய்து கொண்டு வராத பிள்ளைகள் இருக்கிறார்கள். இப்படியான பிள்ளைகளுக்கு சில நேரம் அவர்கள் உருக்கி அல்லது கொஞ்சம் கடினமான ஒரு வார்த்தை பிரயோகங்களிலேயோ அல்லது ஏதாவது ஒன்றை சொன்ன உடனே குழந்தைகளுக்கு கோபம் வந்துடும். உடனே தாய் தகப்பனை கூட்டி கொண்டு வந்து அந்த ஆசிரியரை கண்டிக்கிற விடயங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் தாயக சூழல், இந்திய சூழலில் எல்லாம் ஏற்படுகிறத பார்க்கின்றோம். ஆனால் இங்கு அப்படி அல்ல. இங்கு அன்பாகத்தான் கல்வி கற்க வேண்டிய சூழல் புலம்பெயர்ந்த சூழல்ல இருக்கிறது. ஆனாலும் எங்களுக்கு எத்தனை ஆசிரியர்கள் அடித்து படிப்பித்தார்கள், உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். இன்றைக்கும் எங்களுக்கு கணித ஆசிரியர் நகத்தில் போட்டு இறுக்கி அமர்த்துவார். அதை நான் இன்றைக்கும் நினைத்து பார்க்குறேன். கணிதத்திலே இவ்வளவு கரை கண்ட நாங்கள், எவ்வளவு கணிதத்தில் கூடிய புள்ளிகள் எடுத்த நாங்கள். அந்த நேரம் அந்த ஆசிரியர் அப்படி செய்யக்கூடாது. ஆனால் அடித்து படிப்பித்ததால் மறக்காமல் இன்றைக்கும் ஞாபகமாக இருக்கிறோம். ஆனால் ஒரு ஆசிரியர் வந்து அணுகுமுறை நன்றாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு குழந்தையோட அணுகுமுறை நன்றா, ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்க வேணும், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்க வேணும். சில ஆசிரியர்கள் வந்து ஆக கடின போக்கு, மெத்தன போக்கை அவர்கள் கையாளுவதனால சில பிள்ளைகளுக்கு ஒரு வெறுப்பு ஏற்படும். ஆனால் இன்னும் ஒன்று பாருங்கள் பெற்றோர்களே, இன்றைய குழந்தைகளினுடைய கல்விச் சூழலை பார்த்தால் அவர்களுக்கு சொஃப்டாக எல்லாம் சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. காரணம், அவர்கள் இந்த தொடுதிரைகளிலே அதிகமாக பார்க்கிறதும், அந்த கைத்தொலைபேசியின் வருகைக்கு பிறகு மாணவர்களின் கவனம் சிதறல் இருக்கிறதை பார்க்கின்றோம். இப்போ ஒரு ஆசிரியர் ஏன் பேசுகிறார்? உங்களோட கவனம் வந்து சிதறலாக இருக்கிறபடியாக தானே நீங்கள் கட்டாயம் படிக்கணும். நீங்கள் கவனம் சிதறலாக இருக்கிறபடியால் தான் உங்களை நல்ல வழியில் ஏற்படுத்த வேணும் என்று ஆசிரியர் விளைகிறார். அதை நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். பெற்றோர்களே, பிள்ளைகள் சொல்லுற விடயங்களை அத்தனையும் உண்மை என்று நீங்களும் ஏற்கக்கூடாது. ஆசிரியரோட கதைச்சு அதுக்கேற்ற முறை ஒரு நட்புறவுகளை ஏற்படுத்த.
கொள்ளுங்கள். அதனூடாக பிள்ளைகளின் கல்வியை மேம்படுத்திக் கொள்ளலாம். அதை விட்டு ஆசிரியர்ல கோபம், வெறுப்பு, பேந்து ஆசிரியரை வன்முறையில் தாக்குற விடயங்களை நாங்கள் உண்மையிலேயே எடுத்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் தாரமும் குருவும் வாய்ப்பது அவனவன் தலைவிதி என்று சொல்லுவார்கள். ஏன்னா எங்களோட தலைவிதியின்படி தான் அது அமைகிறது. ஆகவே அந்த குருவை நாங்கள் நிந்தித்தல் கூடாது. குருவை அன்பாக அவரை வரவேற்கக்கூடிய நிலை, அன்போடு பேசக்கூடிய நிலை இருக்கும். சரி, ஆசிரியர் ஒரு நன்மைக்கு சொல்லிவிட்டார் என்றால் எந்த நாளும் அந்த ஆசிரியர் சிடுமூஞ்சியாயோ அல்லது வன்முறைகளோ பிரயோகிக்கிறதோ அல்லது அப்படி கடின சொற்களை பிரயோகிப்பதோ இல்லை. புலம்பெயர்ந்த சூழலிலே அன்பாகத்தான் நாங்கள் பிள்ளைகளை அணைக்கிறோம். ஆனால் அன்பாக அணைத்தாலும் படிக்காத குழந்தைகளை என்ன செய்வதென்று ஆசிரியருக்கே திண்டாட்டமாக இருக்கிறது. ஏன்னா உருக்கி பேச இயலாது, பலத்து சொல்ல இயலாது. அப்போ என்ன செய்யலாம், என்ன முறைகளை நாங்கள் கையாளலாம் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. பிள்ளைகளை கவர்ச்சி ஊட்டுவதற்காக நாங்கள் அதாவது தொடுதிரைகளிலேயோ அதாவது இந்த கம்ப்யூட்டர்களை பாவித்து நவீன ப்ரொஜெக்ட் வசதிகளோடு நாங்கள் கல்வி கேட்கிறோம், உங்களுக்கு கவர்ச்சியாயும் கேட்கிறோம். ஆனால் நீங்கள் ஏன் மறதியாக இருக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. சின்ன வயதில் நாங்கள் நிறைய விடயங்களை ஞாபகப்படுத்தி படித்த நாங்கள், அதாவது பாட்டுகள் பாடமாக்குவோம், நீதி கதைகளை சொல்லுவோம், அல்லது நீதி வெண்பாக்களை நாங்கள் பாடமாக்குவோம், தேவாரங்களை பாடமாக்குவோம். ஆனால் இப்பொழுது ஒன்றுமே பிள்ளைகளுக்கு பாடமாக்கல் விடயம் இல்லை. அதனால் மனதில் பதிகிற வீதமும் குறைவாக இருக்குது. ஏன்னா எல்லாம் எடுத்தோன்னே கூகுளை பாப்பினம், சர்டிஃபிகேட்டை பாப்பினம். அப்போ இந்த சூழல் வந்த உடனே இயற்கையாக அந்த குழந்தைக்கு இருக்கிற அறிவு அல்லது ஆணிவேரான தாய்மொழியை கொடுக்கும்போது அதில் இருக்கின்ற நல்ல விடயங்களை பிக்கப் பண்ணுறேன்னு சொல்கிறது, அதாவது டக்குண்டு எடுத்துக்கொள்கிற வீதமெல்லாம் மிக குறைவாக இருப்பதனால் பிள்ளைகள் பின்தங்கிய நிலைக்கும் வரக்கூடிய வாய்ப்பு சில இடங்களில் இருக்கிறது. அதாவது தாய்மொழி பாடத்தில் அதிகமாக பின்தங்கிய நிலையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதை நாங்கள் விடக்கூடாது. ஏன்னா இதற்கு முதல் படித்த மாணவர்கள் திறமையாக வந்தவர்கள். ஆகவே நாங்கள் குழந்தைகளுக்கு அந்தந்த தாய்மொழி கல்வி என்றாலும் பெற்றோர்கள் நீங்கள் அன்பாக சொல்லி அவர்களை நல்ல வழிப்படுத்துறது நீங்கள் வீட்டில் முதல் செய்யுங்கோ. அதற்கு பிறகு பாடசாலையை கொண்டாங்க, வீட்டில் தமிழை கதையுங்கோ, அதுக்கு பிறகு பாடசாலையை கொண்டாங்க, குழந்தைகள் நன்றாக கற்றுக்கொள்ளுவார்கள். நாங்கள் செய்வோமா?